வந்து இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் தங்களுடைய ஒரு
எல்லாமே யூகே பேஸாக வேணும் குவாலிஃபிகேஷன்.
மணி மேக் பண்ணணும்னு சொன்னா எனக்கு யூகே இருக்குது. இங்க வந்து பெஸ்டான எஜுகேஷனை கொடுப்போம். அது படிச்சுட்டு தேர்ட் இயருக்கு யூகே போகிற ஆப்ஷனும் எங்கள்கிட்ட இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழக்கூடிய யாழ்ப்பாணம், குறிப்பாக அங்கால நீங்கள் பார்த்தீங்கன்னா வீரசிங்க மண்டபம் இருக்குது. இந்த இடத்துல ஏன் நிற்கிற மண்டபம் பார்த்தீங்கன்னா, இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில உயர்கல்வியை தொடர்வதற்குரிய நிறைய இடங்கள் இருந்தாலும் இன்றைய நாளில் கூட இங்கே வந்து சர்வதேச ரீதியில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கேம்பஸ் வந்து அச்சீவர்ஸ் இன்டர்நேஷனல் கேம்பஸ்ன்னு சொல்லப்படுகின்ற ஒரு கேம்பஸ். சர்வதேச ரீதியில் இந்த கேம்பஸுக்குரிய அங்கீகாரம் எல்லாமே இருக்குது. அவர்கள் வந்து இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் தங்களுடைய ஒரு கிளையை வந்து திறக்கிறார்கள்.
யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபம் அனைவருமே அறிந்திருப்பீர்கள். அந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய முதலாவது மாடியில் வந்து இவர்களுடைய இந்த அச்சீவர்ஸ் இன்டர்நேஷனல் கேம்பஸ் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் வந்து அவர்களுடைய இந்த திறப்பு விழா காட்சிகளும் அதே சம்பந்தமாக இங்கே என்னென்ன கல்விகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம், எந்த தரத்தில் வந்து இங்கே வந்து கல்விகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்றதை வந்து நாங்கள் தொடர்ந்து நீங்கள் இந்த காணொலி ஊடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆரம்ப ஏற்பாடுகள் இந்த இடத்துல நிறைய நடைபெற்று கொண்டிருக்குது. நிறைகுடங்கள் வைக்கப்பட்டு மங்களகரமாக ஆரம்பமாகின்றது. உண்மையாகவே நிறைய மாணவர்கள் எல்லாம் இங்கே இருந்து தூர பிரதேசங்களுக்கு சென்று தங்களுடைய கல்விகளை தொடர்கிறார்கள். குறிப்பாக கொழும்புக்கு செல்கிறார்கள். அதே சமயம் வேறு வேறு நாடுகளுக்கு எல்லாமே சென்று தங்களுடைய இந்த உயர்கல்வியை செய்கிறார்கள். இப்பொழுது காலம் வளர்ந்திருக்கிறபடியால் அரச பல்கலைக்கழகங்கள் மாத்திரமே அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய மாதிரி இருந்த காலம் போய் இப்பொழுது பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட நிறுவனங்கள் வந்து இந்த கல்வி தகவலை வளர்ப்பதற்கான நிறைந்த செயற்பாடுகளை வந்து வழங்கி கொண்டிருக்குது. அப்படியான ஒரு நிறுவனம் தான் இந்த அச்சீவர்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனமும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் வந்து உங்களுடைய முதலாவது கிளையை வந்து திறந்திருக்கீங்க. குறிப்பாக அச்சீவர்ஸ் இன்டர்நேஷனல் கேம்பஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த கேம்பஸினுடைய முதலாவது கிளை யாழ்ப்பாணத்தில் இன்றைய நாளில் திறந்து வைத்திருக்கீங்க. முதல்ல எங்களுக்கு இந்த உங்களுடைய இந்த நிறுவனம் தொடர்பாக சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து ஆயிரத்தி எழுபத்தி நாலில் ஸ்ரீலங்காவில் ஃபர்ஸ்ட் ஐடி கேம்பஸ் மாதிரி ஓப்பன் பண்ண கேம்பஸ் தான் அச்சீவர்ஸ் இன்டர்நேஷ்னல் கேம்பஸ். இது ரீபிராண்ட் ஆகிச்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அச்சீவர்ஸ் இன்டர்நேஷ்னல் கேம்பஸ் தான். இது வந்து இன்டர்நேஷ்னல் ரெக்கக்னிஷன் பிராண்ட் பண்ணி தான் நாங்கள் வந்து ரீபிராண்ட் பண்ணி இந்த மிஷன் ஒரு புதிய மிஷனோட இந்த இண்டஸ்ட்ரிக்கு புதுசாக வந்து இன்டர் அச்சீவர்ஸ் இன்டர்நேஷ்னல் பேரோட ஸ்ரீலங்காவுக்கு வந்தது. அதோட இப்போதைக்கு கொழும்பு, கோல் மாதிரி ஏரியாஸ்லேயும் இப்போ புதுசாக jaffna மெயின் ஹப்பாக்கி ஜஃப்னால ஒரு பிரான்ச் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம் இந்தியாவோட.
உங்களுடைய இந்த நேமில் வந்து அச்சீவர்ஸ் இன்டர்நேஷனல் கேம்பஸ் என்று சொல்லி வச்சிருக்கீங்க. அச்சீவர்ஸ் அப்படி அதுக்குரிய பொருள் என்ன, ஏன் அப்படி வச்சிருக்கீங்க?
அச்சீவர்ஸ்ன்னு சொல்கிறது இப்போ ஒரு ஸ்டூடெண்டோட லைஃப் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுற இடம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் after A level, after O level அவங்க வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுற இடம் ஒன்று தான் இது. ஏன்னா இவங்க வந்து ஒரு after A level, after O level இவங்க ஒரு டிகிரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த டிகிரி பிறகு அவங்களோட வந்து லைஃப் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேர்னிங் பாயிண்ட்டாக ஆகும். சரி, ஒரு அச்சீவ்மெண்ட் தான் அது. அவங்க வந்து ஒரு டிகிரி ஒன்று இது பண் கெட் பண்ணுறது, அதோட அவங்களுக்கு வர எக்ஸ்போஷர், it's achievement. அதுதான் அச்சீவர்ஸ் இன்டர்நேஷ்னல் அப்படின்னா இதை அச்சீவ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் மார்க்கே இது பண்ணி தான் எங்களோட வந்து அச்சீவர்ஸ் இன்டர்நேஷ்னல் கேம்பஸ் பிராண்டாகவே இருக்குது.
சர்வதேச ரீதியாக இதுக்குரிய தொடர்புகள் எதுவும் இருக்கா? இல்லாட்டி இங்கே இருக்கக்கூடிய வழங்கக்கூடிய இந்த கல்வி சர்வதேச ரீதியில் அமைஞ்சிருக்கா?
கண்டிப்பாக இந்த இங்கே அச்சீவர்ஸ் இன்டர்நேஷ்னல் கேம்பஸால் கொடுக்குற டிகிரி ப்ரோக்ராம்ஸ், டிப்ளோமா ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே யூகே பேஸான குவாலிஃபிகேஷன். இப்போ இவங்க வந்து யூகேல போய்ட்டு படிக்க வர காஸ்ட்டுக்கு விட இவங்களுக்கு வந்து ஸ்ரீலங்காவில் இருந்து கொண்டே அந்த குவாலிஃபிகேஷனை படிப்பிக்கலாம். அது வந்து டிப்ளோமா லெவலில் இருந்து மாஸ்டர்ஸ் லெவல் மட்டும் அப்படின்ற டிகிரி மாஸ்டர்ஸ் மட்டுமே இவங்களுக்கு ஸ்ரீலங்காவில் இருந்து கொண்டே யூகே குவாலிஃபிகேஷன் படிச்சு கொள்ளலாம்.
சாதாரணமாக இலங்கையை பொறுத்தவரையில் நிறைய அளவிலான தனியார் கம்பெனிகள் இருக்குது. இப்போ உங்களோட இந்த கேம்பஸ் மாதிரியான நிறைய கேம்பஸ் இருக்குது. அப்படி இருந்து மாணவர்கள் உங்களுடைய இந்த அச்சீவர்ஸ் இன்டர்நேஷனல் கேம்பஸை தேர்வு செய்யணும்ன்றதுக்குரிய காரணம் என்னவாக இருக்குது?
சரி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிச்சம் கேம்பஸ்களில் வந்து எஜுகேஷன் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி தான் படிச்சு கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து எஜுகேஷன் மட்டும் இல்லை, அவங்களோட சாஃப்ட் ஸ்கில்ஸ், இண்டஸ்ட்ரிக்கு தேவைப்படுற soft skills, presentation skills, interview facing skills, அது போல் சாஃப்ட் ஸ்கில்ஸ் ஏரியாவும் நாங்கள் என்ஹான்ஸ் பண்ணுறோம். மற்றது வந்து இப்போ எங்கள் அச்சீவர்ஸ் இன்டர்நேஷ்னல் கேம்பஸில் யூனிக்கான இது வந்து இங்கே வந்து இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுத்து தான் பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்குறாங்க. அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட் ஒன்றுக்கு ஒரு டவுட் கிளாரிஃபிகேஷன் இருக்குதுன்னு சொன்னால் அவங்களுக்கு ஃப்ரீயாகவே அவங்களோட கிளாரிஃபிகேஷன் டவுட்ஸ் எல்லாம் லெக்சரர் த்ரூவாகவே கிளியர் பண்ணிக்கொள்ளலாம். அப்படின்னா இண்டிவிஜுவல் அட்டென்ஷன், இது வந்து ஒரு ஒன் டு ஒன் டீச்சிங் மாதிரி தான் எங்கள்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்.
உங்களுடைய கல்வி நிலையத்தில் இணைந்து கல்வி கற்கணும் என்று நினைக்கக்கூடிய மாணவர்களுக்குரிய தகுதிகள் என்னவாக இருக்கும்?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆஃப்டர் ஓ லெவல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொன்னால் உங்களுக்கு டிப்ளோமா லெவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். Diploma in business management, diploma in I T, diploma in English மாதிரி டிப்ளோமா லெவல்ஸ் இருக்குது ஆஃப்டர் ஓ லெவல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதுபோக ஆஃப்டர் ஏ லெவல் ஸ்டூடெண்ட்ஸுக்காக இருந்தாலும் டிப்ளோமா இருந்தும் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஹையர் நேஷனல் டிப்ளோமா அப்படின்னு சொன்னால் டிகிரியில் ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸை வந்து ஹையர் நேஷனல் டிப்ளோமா மேனி முடிச்சு கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளலாம் அவங்களுக்கு.
சர்வதேச ரீதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பல கல்வி நிறுவனங்களோட இந்த யூனிவர்சிட்டிகளோட நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி பார்ட்னர்ஷிப்பாக வந்து செய்கிறதாக அறிந்திருக்கிறேன். அது சம்மந்தமாக சொல்லுங்கள்.
ஓ நாங்கள் வந்து யூகேல இருக்கிற ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸோடு தான் பார்ட்னர்ஷிப் இருக்குது. University of Portsmouth, University of Wolverhampton, University of Gloucestershire சொல்கிற யூகேல இருக்கிற ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸோடு தான் நாங்கள் வந்து பார்ட்னர்ஷிப்பாகவே இருக்கிறது.
அச்சீவர்ஸ் இன்டர்நேஷனல் கேம்பஸ் தொடர்பான சில விவரங்களை, விளக்கங்களை வந்து அவர் உங்களுக்கு வழங்கியிருந்தார். நீங்களும் அதை பார்த்து அறிந்திருப்பீர்கள் நினைக்கின்றேன். இப்பொழுது பார்த்தீங்கன்னா அவர்களுடைய இந்த இடம், அதாவது இந்த பிரான்ச் வந்து உத்தியோகபூர்வமாக தற்பொழுது இங்கே திறந்து வைக்கப்பட போகின்றது. அந்த காட்சிகளை வந்து நாங்கள் இப்போ தொடர்ந்து பார்க்கலாம்.
It's important to give priority to the traditional oil lamping ceremony. To light up the oil lamp, I would like to invite Chairman Mister Manimaran Maheshwaran, Managing Director Miz Amandi Kulasinghe,
அப்படியாக அங்கே மங்கள விளக்கு ஏற்றப்பட்டு மங்களகரமாக இந்த நிலையம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இன்றைய நாளில் வந்து இது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு மகிழ்வான விடயம். பலருக்கும் வந்து இதனூடாக பயன் பெற்றுக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைந்த மாணவர்கள் வந்து தங்களுடைய உயர்கல்வியை தொடர்வதற்கான இடங்களை வந்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். சிலருக்கு வந்து இந்த இடம் கூட பொருத்தமான இடமாக இருக்கலாம். நீங்களும் நேராகவே இந்த இடத்துக்கு வந்து உங்களுடைய இந்த இது சம்பந்தமான விஷய விடயங்களை வந்து நீங்கள் இவர்களுடன் கதைத்து தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நேர்த்தியான முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வகுப்பறைகள், அதாவது அவர்களுடைய கல்வியை பெற்றுக்கொள்வதற்கு இலகுவான முறையில் நேர்த்தியான முறையில் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வகுப்பறைகள் அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக சிறந்த முறையில் வந்து இந்த இடத்தையும் வந்து அவர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். ஒரு முழுமையான கல்வியை கொடுப்பதற்காக இந்த இடம், இந்த நிலையம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இங்கே ஒரு மேடை நிகழ்வும் வந்து இடம்பெற்றிருந்தது.
Achievers International Campus. So இந்த ஜேர்னி வந்து நைன்டீன் செவன்டி ஃபோரில் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணது வந்து டாக்டர் பந்து ரணசிங்க. நைன்டீன் செவன்டி ஃபோரில் அவர் ஃபர்ஸ்ட் பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணது மாத்தறையில். So two thousand seven, I was a student in this company. In two thousand seventeen இந்த கம்பெனியை நான் வாங்கினேன். வாங்கி இதை நாங்கள் ரீபிராண்ட் பண்ணினாங்க. அந்த கம்பெனியை வாங்கிக்க இந்த கம்பெனிட்ட டேர்ன் ஓவர் வந்து ஒரு மந்த்துக்கு ஃபிஃப்டீன் லேக்ஸ். இப்போ இந்த கம்பெனி டேர்ன் ஓவர் ஒரு நாளைக்கு ஃபிஃப்டி லேக்ஸ். ஸோ இந்த ஜேர்னியில் வந்து இந்த எத்தனையோ ப்ராப்பர்ட்டிஸ், இந்த பர்சனல் லைஃப் எல்லாமே இருக்குது. ஸோ அவ்வளோ அதை இன்வெஸ்ட் பண்ணித்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. இங்கே வந்திருக்கிறது நான் சொன்ன மாதிரி ஒரு மணி மேக் பண்ணணும்னு சொன்னால் எனக்கு யூகே இருக்குது, துபாய் இருக்குது. சேம் டைம் அங்கே இன்வெஸ்ட் பண்ணினா எனக்கு க்ளோஸ் அண்ட் க்ளோஸ் மீட் பண்ண இங்கே வந்துட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்திருக்கு. ஸோ இந்த இங்கே வந்து பெஸ்டான எஜுகேஷனை கொடுக்கணும். அது நம்பர்ஸ் மேட்டர்ஸே இல்லை. த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ், ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் மேட்டர்ஸே இல்லை. எனக்கு பெஸ்டான எஜுகேஷனை கொடுக்கணும். ஸோ இந்த உங்களோட ஒவ்வொரு ஃபீட்பேக்கும் இம்பார்ட்டன்ட். ஸோ நாங்கள் இது வந்து ஒரு இதே ஸ்டார்ட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணுற ஜேர்னி இல்லை. இது வந்து forever, decades decades, generation generation போகணுன்றதுக்கான ஒரு ஃபவுண்டேஷன் நான் போட விரும்புகிறேன். ஸோ உங்களோட சப்போர்ட்டோட இந்த சோஷியல் மீடியாக்கள், நிறைய வெல் எஜுகேட்டட் பீப்புள், கார்பரேட்ஸ் எல்லாமே வந்திருக்குங்க. உங்களோட சப்போர்ட்டோடு இதை ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம் இன்னைக்கு. ஸோ இதில் வந்து மெயின் எங்களோட ஃபோக்கஸ் வந்து not piece of people education இல்லை, குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் கொடுக்கணும்.
நான் Manimaran Maheswaran, chairman, Achievers International Campus. எங்களோட குரூப்புக்குள்ள, குளோபல் ஹையர் எஜுகேஷன் குரூப்புக்குள்ள ஆறு இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. அதில் அச்சீவர்ஸ் இன்டர்நேஷ்னல் கேம்பஸ் ஒரு இன்ஸ்டிடியூஷன். நாங்கள் கொழும்பில் தெஹிவளையில் எங்களோட எயிட் ஃப்ளோர்ஸில் எங்களோட கேம்பஸ் இருக்குது. நாங்கள் இப்போ ஜெஃப்னாக்கும் வந்திருக்கிறோம். கோல் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம் twenty fifth of September. So இந்த அச்சீவர்ஸ் இன்டர்நேஷ்னல் கேம்பஸுக்களால் நாங்கள் மூன்று யூனிவர்சிட்டியோடு ஒர்க் பண்ணுறோம், யூகே யூனிவர்சிட்டிஸோட. அவைகிட்ட டிகிரி ப்ரோக்ராம்ஸ் இங்கே ஜெஃப்னால நாங்கள் டெலிவர் பண்ண போகிறோம். University of Portsmouth, University of Wolverhampton, University of Gloucestershire. இந்த மூணு university team degree programs, bachelors, masters degree இங்கே ஜெஃப்னால நாங்கள் டிரெக்டாக ஆஃபர் பண்ண போகிறோம். அதோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே ஒரு டூ இயர்ஸ் படிச்சுட்டு தேர்ட் இயருக்கு யூகே போகிற ஆப்ஷனும் எங்கள்கிட்ட இருக்குது. இந்த அச்சீவர்ஸ் இன்டர்நேஷ்னல் கேம்பஸ் வந்து எங்களோட ஒரு பிரான்ச் துபாயில் இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே ஃபஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு செகண்ட் இயருக்கு துபாய் போய் தேர்ட் இயருக்கு யூகே போகிற ஆப்ஷனும் இருக்குது எங்கள்கிட்ட. ஸோ கோர்சஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா starting from computing, cyber security, business management, law, civil engineering, quantity surveying, teacher education, etcetera, number of courses எங்கள்கிட்ட இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிக்லேயும் எங்களுக்கு பேச்சுலர்ஸ், மாஸ்டர்ஸில் ரேஞ்ச் ஆஃப் கோர்சஸ் இருக்குது. Hundred and fifty plus programs இருக்குது, starting from diploma level till P H D level. So எல்லா கோர்சஸும் நாங்கள் ஜெஃப்னால் ஆஃபர் பண்ண போகிற இல்லை, but most of the courses இங்கே தேவையான டிமாண்டுக்கு ஏற்ற கோர்சஸ் இங்கே நடக்கும். ஸோ ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் நீங்கள் எங்களோட jaffna ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணலாம். ஸ்டார்டிங் ஃப்ரம் இன்றைக்கு எங்களோட opening nineteenth of September, starting from tomorrow எங்களோட டில் எண்ட் ஆஃப் அக்டோபர் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எங்களோட யூஸ்வலான டிஸ்கவுண்ட் ஒரு ஸ்காலர்ஷிப்பை விட ஸ்பெஷலான ஒரு ஸ்காலர்ஷிப்பும் எங்களுக்கு ஆஃபர் பண்ணுறோம் இங்கே jaffna இந்த லான்ச் பண்ணுறதுக்காக, லான்ச் பண்ணின இதுக்காக. ஸோ உங்களோட மோர் இன்ஃபர்மேஷன் நீங்கள் jaffna ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணலாம்.